இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் எபேசியர் ஆறாம் அதிகாரம் ஒன்றாம் திருவசனம். பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படியுங்கள், ஆண்டவரின் அடியாருக்கு இதுவே ஏற்புடையது. இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். நம் வாழ்க்கை இன்று முழுமையாக இருக்கின்றது என்றால் அதற்கு மூல காரணம் யார்? நம் பெற்றோர்தான். நம்மை பெற்று அன்போடு வளர்த்து வேண்டியவை அனைத்தும் செய்து இன்று மகிழ்ச்சியாய் நிறைவாய் நாம் வாழ்வதை பார்த்து ரசிக்கின்றார்கள். சிலருடைய பெற்றோர் நம்மை விட்டு பிரிந்து தேவ ராஜ்யம் சென்றிருந்தாலும் நிச்சயம் அங்கிருந்து நம்மை ஆசிர்வதிப்பார்கள். அப்படி நம் வாழ்வின் மூளைக்கல்லான பெற்றோரை பற்றித்தான் இன்றைய இறைவார்த்தை கூறுகின்றது. அது கூறுவது யாதெனில், பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படியுங்கள், ஆண்டவரின் அடியாருக்கு இதுவே ஏற்புடையது. இதன் மூலம் தனக்கு ஏற்புடையது எது? நாம் நம் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து வாழ்வது என்பதை இயேசு கிறிஸ்து தெளிவுபடுத்திவிட்டார். வெறும் வாய் வார்த்தையோடு மட்டும் அல்ல, நமக்கென இயேசு வாழ்ந்தும் காட்டிவிட்டார். ஆனால் எல்லா சூழ்நிலையிலும் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து நடப்பது என்பது கடினம்தான். அதுவும் நாம் வாழும் இன்றைய சூழ்நிலையில், இந்த வேகமான வாழ்க்கையில் அதை கடைபிடிப்பது சிரமமாக இருந்தாலும் அப்படி நாம் கீழ்ப்படிந்து பெற்றோருக்கு இசைந்து வாழும்போது பெரிய பரிசான ஆண்டவருக்கு ஏற்புடையவன் என்ற பாக்கியத்தை பெறுகின்றோம். நம் பிள்ளைகளுக்கும் நாம் இதை சொல்லிக் கொடுக்க வேண்டும். நான் அம்மா அப்பாவுக்கு, என் தாய் தந்தைக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்தேன்.
அவர்கள் சொல்வதை கேட்டு நடந்தேன். அதே போல் நீயும் உங்கள் பெற்றோராகிய நாங்கள் சொல்வதை கேட்டு நடந்தால்தான் ஏசப்பாவிற்கு உன்னை பிடிக்கும் என்பதாய் சிறு பிள்ளைகளுக்கு சொல்லி சொல்லி அவர்களை வளர்த்தெடுங்கள். சிறு கீழ்ப்படிதல் நம் வாழ்வில் பெரும் அற்புதங்களை கொண்டு வரும். யாரென்றே தெரியாத, ஆனால் நம்மை விட மேலான பெரிய பதவியில் இருக்கின்றார்கள் என்றால் பலமான மரியாதையை அவர்களுக்கு கொடுக்கின்றோம் இல்லையா? ஆனால் நம்மை பெற்ற பெற்றோருக்கு அப்படி செய்கின்றோமா? மரியாதையோடு அவர்களை நடத்துகின்றோமா? பாசமோடு பேசுகின்றோமா? அவர்களின் தேவைகளை செய்து தருகின்றோமா? சில குடும்பங்களில் பெற்றோரும் பிள்ளைகளும் பேசுவதே இல்லை. அது எவ்வளவு கஷ்டம்! அந்த குடும்பத்தில் என்ன சந்தோஷம் இருக்கும்? பணம் மட்டும் இருந்தால் போதுமா? பணத்தால் நம்மை அன்பு செய்ய முடியுமா? சிந்தித்துப் பாருங்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, உமது பிள்ளைகளாகிய நாங்கள் எங்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து நடக்க இன்றிலிருந்து ஒப்புக் கொடுக்கின்றோம். ஆண்டவராகிய உமக்கு ஏற்புடைய வாழ்க்கை வாழ ஆசையாயிருக்கின்றோம். உமது கிருபையின் மூலம் எங்களை நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.